வணக்கம் நண்பர்களே, MotorBike Tamil நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம பைக்குக்கு வந்து நம்ம இன்சூரன்ஸ் போடுவோம். இப்போ ஆன்லைன்லேயே வந்து நிறைய இன்சூரன்ஸ் வந்துருச்சு, நம்ம ஆன்லைன்லேயே போடுறோம். ஆனால் நம்ம ஆன்லைனில் போட்டு நம்ம ஷோரூமில் போயிட்டு கிளைம் பண்ணலான்னு போனால் இது வந்து என்னுடைய கம்பெனி இல்லை, இதை நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ப்ராப்பராக நம்ம எப்படி வந்து ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு இன்சூரன்ஸ் போடணும், பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி, அது எப்படி இன்சூரன்ஸ் போடணுன்றதை பார்க்கலாம். சரி, நான் வந்து Phonepeல தான் வந்து இப்போ நான் வந்து இன்சூரன்ஸ் போட போகிறேன். என்னுடைய ஸ்கூட்டருக்கு நான் இன்சூரன்ஸ் போடுறேன். அது எப்படி போடுறேன்றது பாருங்க. இந்த இதில் ஒரு 3 விஷயம் முக்கியமான விஷயம் இருக்குது. அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கிளைமும் கரெக்டாக கிடைக்கும், கம்பெனியும் வந்து கரெக்டாக வந்து அப்செட் பண்ணிக்குவாங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம Phonepeல தான் நான் வந்து பண்ண போகிறேன். Phonepeல வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். Phonepeல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அங்கே பைக்குன்னு இருக்கு பாருங்கள். இன்சூரன்ஸ் அப்படின்னு போட்டுருக்கும் ஒரு சாப்டர் இருக்கும். அதில் வந்து பைக்குன்னு இருக்கும். ஏன்னா நான் பைக்குக்கு தான் வந்து இன்சூரன்ஸ் போட போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ் பைக் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை ஓகே கொடுங்க. இங்கே வண்டியோட நம்பர் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம பைக்கோட நம்ம வண்டியோட நம்பர் போட்டோம். இப்போ பாருங்க, நம்ம பைக்குக்கு செட் ஆகக்கூடிய எல்லா இன்சூரன்ஸும் வந்து வந்துடும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ உங்கள் நீங்கள் என்ன பைக் வச்சுருக்கிறீங்கன்னு ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹோண்டானா ஹோண்டா, பஜாஜ்னா பஜாஜ். ஒரு நாள் பஜாஜ் கம்பெனி வண்டி வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஷோரூமுக்கு போயிட்டு இந்த மாதிரி என்னென்ன கம்பெனி இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் அப்செட் பண்ணிக்குவீங்கன்னு கேளுங்க. இதில் வந்து எல்லா இந்த Phonepeல பார்த்தீங்கன்னா எல்லா இன்சூரன்ஸும் இருக்கும். உங்களுக்கு கம்பெனியில் வந்து எந்த இன்சூரன்ஸ் வந்து அப்செட் பண்ணிக்கிறாங்கன்னு கேளுங்க. அந்த இன்சூரன்ஸ் ஒரு 2-3 இன்சூரன்ஸ் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு கம்பெனியும் டைஅப் வச்சுருப்பாங்க. அந்த இன்சூரன்ஸ் இதுலேயும் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இதில் வந்து ரெண்டாவது நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, இந்த ஐடி வேல்யூ இருக்கு பார்த்தீங்களா. இந்த IDV ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ரேட் கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாருங்க, நேஷனல் இன்சூரன்ஸில் 17,201 ரூபாய். அதாவது ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம பைக்குக்கு வந்து கிளைம் வந்து இவ்வளோதான் கிடைக்கும் அப்படின்றது. இது வந்து பழைய மாடல் வண்டி, 2015 மாடல் வண்டி, அதனால இவ்வளோதான் கிளைம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதே நம்ம புது வண்டியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இந்த ஐடி வேல்யூ வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து மாறும். இப்போ ஐடி வேல்யூ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு இதுலேயும் மாறும். இதில் வந்து எல்லாமே இருக்கு பாருங்க. ஆக்கோ இருக்குது, பஜாஜ் அலையன்ஸ் இருக்குது, SBI இருக்குது, ஓரியன்டல் இன்சூரன்ஸ் இருக்குது, இது யுனைடெட் இந்தியா, ICICI, இந்த மாதிரி எல்லா கம்பெனியுமே இருக்குது. நான் வந்து இதில் எது ஐடி வேல்யூ வந்து அதிகமாக நம்ம கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். நம்ம போடக்கூடிய இன்சூரன்ஸ் வந்து நம்ம கம்பெனி வந்து அப்செட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நமக்கு நம்ம ஊரில் லோக்கலில் இருக்கணும். அதை முதல்ல பார்த்துக்கோங்க. ஓகே, நான் இப்போ வந்து நேஷ்னல் இன்சூரன்ஸ் தான் போடலான்னு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க பிளான்னு சொல்லிட்டு. இதில் வந்து ரெண்டு பிளான் கொடுத்துருப்பாங்க. தேர்ட் பார்ட்டிக்கு வேணுமா இல்லை ரெண்டுக்கும் சேர்த்து வேணுமா உங்களுக்கு, அதாவது வண்டிக்கும் தேர்ட் பார்ட்டிக்கும் சேர்த்து வேணுமான்னு கேட்பாங்க. நான் உங்களுக்கு வண்டி எடுத்து புதுசில் வந்து நம்ம தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டு கொடுப்பாங்க. ஒரு சில கம்பெனியில் 3 வருஷம், ஒரு சில கம்பெனியில் 5 வருஷம் போட்டு தருவாங்க. உங்கள் கம்பெனியில் வந்து உங்கள் வண்டிக்கு எத்தனை வருஷம் போட்டிருக்காங்கன்றதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் எனக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இல்லை, அதனால் கம்பேரிசிவ்னு சொல்லிட்டு காட்டுது. நம்ம இப்போ இதை ஓகே கொடுத்துக்கலாம். இல்லைன்னா தேர்ட் பார்ட்டி வேணும்னா தேர்ட் பார்ட்டி மட்டும் தனியாக நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது பர்சனல் ஆக்சிடென்ட் கவர். இதுலேயே வந்து நமக்கு ஆக்சிடென்ட் கவரும் வந்து கவர் ஆகும். அதுக்கு இந்த பட்டன் ஆன் பண்ணிங்கன்னா நம்ம பர்சனல் கவர் வந்து ஆட் ஆகும். ஆனால் இன்சூரன்ஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்க, நேஷனல் இன்சூரன்ஸ் தான் போடுறோம்னு சொல்லியிருந்தா இதில் 1039 ரூபா காட்டுது. ஆனால் அந்த பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் கட் பண்ணிட்டோம்னாக்கா இங்கே பாருங்க 744 ரூபா தான் காட்டுது. எனக்கு உங்களுக்கு பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் தேவைன்னா இதை ஆன் பண்ணி விட்டுட்டு போட்டுக்கோங்க, தேவையில்லைனாக்கா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, மெயினாக கவனிக்க வேண்டியது என்ன கம்பெனின்றது கவனிக்கணும். அடுத்தது வந்து ஐடி வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஐடி வேல்யூ தான் நமக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நமக்கு கிளைம் ஆகும். இந்த இவ்வளோ தான் ஆகும், அதுக்கு மேலே நமக்கு எவ்வளோ நாளும் ஆகாது. எனது வந்து ஹோண்டா கம்பெனி வண்டி. என்னுடைய கம்பெனியில் டைப் வந்து ஐசிஐசிஐ, நேஷனல் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஓரியன்டல் இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதனால் நான் நேஷனல் தான் அதில் அதிகமாக இருக்குது, அதனால் நேஷனல் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பை now கொடுத்துருவோம். இதை நான் பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் கொடுக்கல, டைரெக்டாக கொடுக்குறேன். ஓகே, இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு பாருங்க, உங்கள் வண்டியோட நம்பர், உங்களது என்ன வண்டி, மாடலு, சேஸ் நம்பர், உங்கள் லாஸ்ட் சேஸ் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. எடிட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்சனல் டீட்டெயில்ஸில் வந்து உங்களுடைய பேர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் அட்ரஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த இமெயில் அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அமுச்சு விடுவாங்க. அதனால் நமக்கு இமெயில் அட்ரஸ் வந்து கரெக்டான இமெயில் அட்ரஸ் கொடுங்க.
EPFO.
Privacy policy வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நேஷ்னலில் தான் போட்டிருந்தோம், அதுதான் சொல்லுது. நம்ம வந்து 700 சில்லறை தான் நம்ம வந்து அமௌண்ட் சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே இந்த பை பிளான்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 899 ரூபா வருது. இது ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு வந்து டேக்ஸ் போடுவாங்க. நம்ம ஜிஎஸ்டி சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். ஜிஎஸ்டியோட சேர்த்து 899 ரூபா நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ பைக் பிளான் கொடுத்துடலாம். நமக்கு இப்போ அக்கௌண்ட் கேட்குது. நம்ம அக்கௌண்ட் ஓகே கொடுத்துறேன். ஓகே, நம்ம பே பண்ணிட்டோம். ஓகே, இங்கே பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு பாருங்க. இப்போ நம்மளுடைய கேஒய்சி வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பேன் கார்டு நம்பர் கேட்குறாங்க. பேன் கார்டு நம்பர் நம்ம கொடுத்துடலாம். ஓகே, நம்ம இப்போ பேன் கார்டு நம்பர் கொடுத்த உடனே என்னுடைய பேர், அட்ரஸ் வந்துடுச்சு பாருங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த்து.
டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டோம். இது வந்து ஓகே, டன், சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து ஐடென்டி வந்து கேட்குது. ஆதார் கார்டு நம்ம கொடுத்துருவோம். அப்லோட் ஃப்ரம் பேக்குன்னு கேட்குறாங்க. இப்போ பேக் பக்கமும் அதே மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொடுங்க. ஆதார் ஐடி வந்து ஓப்பன் பண்ண உடனே நமக்கு அட்ரஸ், நம்மளுடைய நான் கொடுத்த அட்ரஸ் வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இதில் அட்ரஸ் எதுனா தப்பாக இருந்துச்சுன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம் வந்து பேசிட்டா. நெக்ஸ்ட் கொடுங்க. அடுத்து சப்மிட் நவுன்னு கேட்குது. சப்மிட் now கொடுத்துடலாம். KYC verification is பாஸ்ன்னு இருக்குது. ரீலோட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வெளியே வந்துட்டு நம்ம மறுபடியும் உள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவ் வந்துடுச்சு. ஆக்டிவ் இப்போ நம்மளுடைய இன்சூரன்ஸ் வந்து இங்கே ஆக்டிவேட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆக்டிவேட்னு இங்கே காட்டுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு நம்ம கரெக்டாக வந்து இன்சூரன்ஸ் இப்போ போட்டு முடிச்சிட்டோம் நம்ம வண்டிக்கு. இப்போ இது இந்த டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. நம்ம மெயில் ஐடியில் போய் பார்த்துக்கலாம். Congratulation, your two wheeler insurance policy certificate is been issue அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டேட்டஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே டவுன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கீழே டவுன்லோடு ஆப்ஷன் கேட்கும். அது ஓகே கொடுங்க. பிடிஎஃப்ல போய் பார்த்துக்கலாம். பாருங்க, நம்ம நேஷ்னல் இன்சூரன்ஸோட காப்பி வந்து வந்துடுச்சு நமக்கு. 899 ரூபா நம்ம கட்டணத்துக்கான பில்லு எல்லாமே போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி 118 ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ஓகே, நமக்கு எல்லா டாக்குமெண்ட்டும் இப்போது நமக்கு வந்துருச்சு. நம்ம ஐடி வேல்யூ பாருங்க கொடுத்துருக்குறாங்க. 17,000 ஐடி வேல்யூ 17,201 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வண்டி நம்பர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதில் ஃப்ரம் டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஃப்ரம் வந்து 20/3/2024 இன்றைக்கி தான் நம்ம போட்டிருக்கோம். மிட் நைட்லேருந்து மறுபடியும் 19/3/2025 வரைக்கும் இந்த பேப்பர்ஸ் வந்து நமக்கு செல்லும். அதனால் இந்த நீங்கள் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனாக்கா நம்ம கடையில் கொடுத்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு வந்து நம்ம பர்ஃபெக்டாக நம்ம இன்சூரன்ஸ் போட்டோம். இந்த மாதிரி கரெக்டாக இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா எந்த கம்பெனியாக இருந்தாலும் நமக்கு கிளைம் பண்ணி கொடுத்தாகணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.